வணக்கம் புள்ளாள், எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் தானே முந்தி அந்த கிளீன் சார் இதால் முகத்தால் புறாக்கி வேலை என்ன எப்படி வேலை போகுது? கொஞ்சம் வேலை நாக்காதீங்க.
4 வருஷமா வேலையில நிக்கிறோம்.
4 வருஷமாக வேலையில் நிற்கிறீங்க. எப்படி வேலை பிரச்சனை இல்லையோ? பிரச்சனை இப்போ நாங்கள் வேலை தந்தால் செய்ய விருப்பம் இருக்கோம். ஆனால் விருப்பம்னா நாங்கள் உங்களோட ஐசியெல்லாம் வாங்கி ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி எழுதி தான் வேலை செய்வோம். சும்மா தரே இல்லாத பிள்ளை என்ன இப்போ தெரியும் தானே உங்களை விருப்பம். இந்த வேலையும் அப்படி தான் தராங்க.
எங்களுக்கு சம்பளங்கள் வாங்கி
சரி, கொஞ்சம் பெல்ல நான் கதைங்க கதைக்கிறேன்னா பெல்ல நான் கதைங்க. என்ன மைக்கை நான் மட்டும் வந்துட்டேன், கொஞ்சம் சத்தமாக கதைங்க சரியா? இதில் இப்போ நீங்கள் எங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் 15,000 ரூபா எடுக்கிறீங்க. எங்களை நாங்கள் வந்து 2 மணிலேருந்து உங்களுக்கு 6, 6:30 மட்டும் வேலை தருவோம். ஆனால் ஒரு வட்டாரத்தை பிரிப்போம், அந்த வட்டாரம் ஃபுல்லாக முடிக்கணும். விருப்பம் இருக்கா? முடிச்சு விட்டுட்டு தான் போகணும். அந்த இப்போ நீங்கள் 3 வட்டாரம் எங்களை குருநார் ஃபுல்லாக இவ்வளோத்துக்குள்ளே தான் சமையல் கழிவு எடுக்கணும். 2 மணிலேருந்து எவ்வளோ வேகமாக நீங்கள் தள்ளி வண்டியில் தந்தால் தள்ளி எடுத்துக்கொண்டு போவீங்கன்னா எடுத்துக்கொண்டு எடுத்து நீங்கள் அதை வேலை இப்போ 6, 6:30 மட்டும் டைமை சொல்கிறோம். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இனி மற்றது எங்களை ஊர் சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கணும். என்னென்னு சொன்னால் இவ வரையில் எடுக்கலைன்னு சொல்லக்கூடாது. அவங்க போடாட்டி அவங்களோட பிரச்சனை, நீங்கள் வேலை செய்யலைன்னு இருக்கக்கூடாது. சரியா? ஓமண்டா உங்களில் 6 பேர் 6 வேலை செய்ய போகிறீங்க. 6 இப்போ நீங்கள் பண்ண எத்தனை பேர் நிற்கிறீங்க? 4, 8, 9 பேர் நிற்கிறீங்க. நாங்கள் 9 பேருக்கும் சம்பளம் தெரியல. அது 6 பேருக்காட்டா நாங்கள் ஒரு 20,000 ரூபா படி தாரத்துக்கு யோசிச்சிருக்கிறோம். சரியா? 6 பேர். அது நீங்கள் உங்களோட விருப்பம் என்ன? சரியா? சரியா? ஓமன்னு சொன்னால் முழங்கல நம்புறது இல்லை. நீங்கள் செய்வீங்கன்னா சில நாளைக்கு தொடங்க வேண்டி வரும். நாளைக்கோ நாளைக்கு இல்லை, நாளைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு நீங்கள் 7 நாளும் செய்ய வேண்டி வரும். மாறி இல்லாட்டி நீங்கள் அதில் 2 பேர் மாறி மாறி செய்யுங்க. நான் 6 பேரில் 2 பேர் லீவ் எடுத்துக்கண்டு ஞாயிற்றுக்கிழமையில் 4 பேர் வேலை செய்யுங்க. பிறகு அடுத்த ஞாயிறு மாறி மாறி அப்படி ரொட்டேஷன்லாம் செய்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ணி செய்வீங்க. நீ சரிதானே? நீ யாரு இப்போ நீங்கள் உறுதியாக செய்வீங்களா? நாங்கள் இல்லாட்டி வேறு ஆட்களை பார்க்காம விடுறது என்ன? வேறு ஆக்கிட்டே நான் கழிச்சு வச்சுக்கிறேன். நான் உங்களை தான் முதல் நேற்று வந்து அண்டைக்கு வந்தோடனே உங்களை கேட்டேன் நான். அப்போ அந்த சுப்பே சார் வந்து இந்தியாவில் அனுப்ப போய் பார்ப்போம்னு சொன்னது. இன்றைக்கு நான் இந்த வேலை செய்ய காணலாம் நினச்சா கண்டபடியாக நல்லா போயிட்டு. சரியா? உங்கள் எல்லாருக்குமே உங்களில் நீங்கள் ஆள் ஆள் அப்புறம் இது இல்லை வேலைக்கு வர ஆள் இல்லை, அவங்க பிரச்சனை பட மாட்டாங்களா?
இல்ல இல்ல, அதான் இப்ப நாங்க லீவ் எடுக்கிறோம் அந்த கொண்டு வந்து டக்குன்னு விடலாம் இல்ல. அப்ப நாங்க அதான் முடிவு இருக்கா எல்லாரும் எடுத்து
ஆனா செய்யறோம்.
இல்லை, என்னொன்றும் செய்யலாம். நீங்கள் 12 பேரும் செய்வீங்கன்னா கொஞ்சம் எவ்வளோ ஹெவியாக செய்தால் ஆளுக்கு 10,000 ரூபா எடுப்பீங்கன்னாலும் அதுவும் கூட விருப்பம். அப்படி இல்லை.
கஷ்டம்.
ஆ
2 மணி நேரத்துக்கு தானே நாங்கள் 15,000 ரூபா வாங்குறோம்.
முழங்கையில்
2 மணி நேரத்துக்கு தான் நாங்கள் 15,000 வாங்குறோம்.
ரெண்டு ஆ இது
இது 2 மணிலேருந்து 6 மணி மட்டும்.
6 மணி
அப்படி கஷ்டம் 10,000.
அப்போ நீங்கள் 6 பேர் செய்ய போகிறீங்களா? 6 பேர்.
6 பேருமே செய்கிறோம்.
6 பேர் செய்யுங்க.
முடிவெடுத்து கதைச்சிட்டு சொல்றோம்.
சரி, எங்கே எப்போ சொல்லுவீங்க?
நாளை வருவோம் தானே வேலைக்கு.
ஓ, நாளைக்கு இங்கே வரைக்கும் சொல்லுவீங்க.
வருவோம் வேலைக்கு.
நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் நாளைக்கு மதியம் தொடங்குறோம் வேலை.
நாளைக்கு மதியம் என்ன என்ன இல்லை இல்லை, உங்களுக்கு இன்றைய பின்னேரம் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்கன்றா தான் நான் சுப்பேசர் நம்பரை தான் சுப்பேசரோட போய் காய்ச்சி மூன்று வண்டில் ஆயத்தப்படுத்தணும்.
நம்பரை தாங்க.
மூன்று வண்டில் ஆயத்தப்படுத்தினா நீங்கள் இப்போ மூன்றாம் பட்டாரம் என்று சொல்லி ஒரு பகுதியை விரிப்போம். ரெண்டாம் பட்டாரம் அங்கால. அப்போ அவங்கள வேறு நீங்கள் கவனி சமையல் கழிவை மட்டும் எடுத்துக்கணும் வந்து திரட்ட மையத்துக்கு போட்டுட்டு போக வேண்டியா. சரியா? மற்றது அங்கால மெயின் சீட்டுக்கு பிறகு நான் கதைச்சி போட்டு இன்னொரு குரூப் எடுக்கலுமான்னு யோசிக்கிறோம். முதல் மூன்று குரூப் எடுக்கிறோம். அப்புறம் நான் டிராஃபிக் எங்களோட புலம்பெயர்ந்த மக்களோட கதைச்சி போட்டு என்னென்னு சொல்கிறேன். சரியா? உங்களை எல்லாருக்கும் ஆர்வம் தானே, விருப்பம் இருக்கா? அப்படி செய்ய இன்னொரு குரூப் எடுக்கிறேன்னு சொன்னால் 8 பேர் வரும். அப்போ அவங்க கொண்டு அங்கே கமலாசஸ் பக்கம் இருக்குது, அந்த வேளாங்க அந்த கோயில் மாதா கோயில் இருக்குது, நாங்கள் இருக்கிறோம் அங்கால புதுமால பக்கம் அங்கால இருக்கு. அங்கால வந்து பெரிய கஞ்சல் வராது உங்களுக்கு. இந்த இவ்வளோ தான் இந்த இப்போ 4 வட்டாரத்துக்கு 3 வட்டாரம் தான் கூடுதலாக பிரச்சனை. அங்கால குறைவாக இருக்கும். அப்போ அங்கால இருக்கிற ஆட்களுக்கு ஒரு ஒரு குரூப்பை கொடுத்து விட்டு அங்கால அவங்களே பார்த்து கொள்வாங்க. நீங்கள் இங்கே வாங்க. விருப்பம் இருந்து எல்லாருக்கும் ஓகே தானே? உங்களோட நம்பரையும் என்ன தாங்க, நான் இந்த நம்பரை தாரேன். எனக்கு இன்றைக்கு இரவுக்கு சொன்னீங்கன்னா நான் எவ்வளோ கதியாக சொல்லுவீங்கன்னு சொன்னால் நான் ஒரு மணி நேரத்துக்கு சொன்னீங்கன்னா நான் உடனே நாங்கள் எங்களுக்கு எங்களோட குரூப்புகளோட காய்ச்சி போட்டு சரி.
இப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு
சரியா? மற்றது இப்போ உங்களுக்கு ஒன்று சொன்னால் எங்களோட ஒரு புளுஸ் ஒன்று நிர்வாகம் மாறப்போகுது. சரியா? ஒரு கிழமையால் நிர்வாகம் மாறும் பிள்ளை படிவாக்கலுங்க எங்கள் நிர்வாகம். அப்போ அதே அந்த ப்ளூஸ் இப்போ தரையில் இந்த ப்ளூஸை போட்டு செய்யலாமா? தற்காலிகமா ஒரு கிழமைக்கு? ஆ வாங்கல, ஒரு கிழமைக்கு இந்த ப்ளூஸை போட்டு செய்வீங்க. இந்த ப்ளூஸை போட்டு செய்யுங்க. பிறகு நாங்கள் நிர்வாகம் மாறின பிறகு அந்த உங்களுக்கு என்ன யூனிஃபார்ம் தரோம். சரியா? சரி, நாங்கள் ஐசி எல்லாம் வாங்கி தான் எழுதி போட்டு செய்வோமா. அப்புறம் என்ன தனிப்பட்ட விலையில் எல்லாம் சம்பளம் தரது நாங்கள் பதியணும், அரசாங்கத்துக்கெல்லாம் பதியணும். இப்போ கரைச்சல். சரியா? என்னென்ன வச்சுட்டு உங்களோட பாப்பாங்க யாரோடையும் கதைச்சு ஓமண்டா வேலை சேர்ந்த வருஷம் ஏதாவது செய்யணும்னா செய்ய வருவோம் யோசிக்கிறோம். எத்தனை 10 பேர் ஆகுமா? 10 பேர்.
ஆ
10 பேர் வேலையில நிக்கிறோம், ஒரு ஆள் லீவு, 9 பேர் வந்து நிக்கிறோம்.
ஆ
நாளைக்கு நாங்கள் கழிச்சுட்டு வந்து உங்களுக்கு பின்னேரத்துக்குள்ள ஃபோன் பண்ணி சொல்றோம் என்ன மாதிரியா.
சரி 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 சரி, நாளைக்கு சொல்லுங்கள். சரிதானே? எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறீங்க, அந்த விருப்பம் இருக்குது தானே? சரி, வேறு எதுவும் கதைக்க விருப்பம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, thank you. உங்களுக்கு இந்த வேலை எடுத்து தரதுக்கு உண்மையா.
எல்லாரும் கதைக்க விருப்பம்னா கதைங்க. மேலே கதைச்சிங்கன்னா இல்லை, அப்புறம் பின்னால் போய் சம்பளம் குறைவாக.
இல்லை இல்லை, நீங்கள் இந்த வேலை தந்ததுக்கு உண்மையா நன்றி. நாங்கள் கதைச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம்.
நான் உங்களை தான் நினச்சி தான் என்ன உங்களுக்கு கஷ்டமாங்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு
ஒரே நினைக்காதீங்க.
கஷ்டப்பட்டபடியாக தான் நாங்கள் இந்த 4 வருஷத்துக்கே நிற்கிறோம்.
அதான் நீங்கள். ஆனால் இது இப்போ எங்கட வேலை இது தொடர்ச்சியாக வருமுங்க.
இல்லாட்டி நாங்கள் வீட்டை போயிருப்போம்.
தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டே இருங்க, சம்பளம் வரும். சில வேளையில் எங்களுக்கு அங்கே கதைச்சி வேணால் கொஞ்சம் கூட்டலாம். ஆனால் இப்போ உறுதியாக தர மாட்டோம்.
கழிவுகளை எங்க போடுறது?
சமையல் கழிவுகள் வச்சுருப்பாங்களே, அவ வண்டிலுக்கு போடுவோம், அதை கொண்டு நீங்கள் திரட்டு மையத்துக்கு போட வேண்டியா.
ஓ, அதற்கே இருக்கு அந்த மையானம்
அந்த எங்கட அந்த
கருவாடி சந்தைக்கு
தண்ணி டேங்க்
நான்
முன்னுக்கு இருக்கிற ரைட்.
ரோடு,
தண்ணி தாங்கியில் கொண்டு மற்ற மடத்தடியில் இருக்குது.
ஆ ரைட்.
மடத்தடி
தண்ணி டேங்க் அங்கே நான்
தண்ணி தாங்கியில் இருக்கிற உங்களுக்கு ஈஸி. இந்த மூன்று மடத்து அங்கால பக்கம் இருக்கிறாங்களுக்கு மடத்தடியில் செய்தீங்கன்னா சரி. அதுதான் மடத்தடி நம்பர் 1 முதலாவது, இது நம்பர் 2 ரெண்டாவது இது திரட்டு மையம்.
அதான் நாங்கள் கேட்குறோம் அங்கே எடுத்து போகிறோம்.
சரியா? சரிதானே?
ஆனால் உண்மையிலே ஆளுக்கு பரவாயில்ல, எங்களை இல்லை
இந்த முறை தானே நாங்கள் உங்களை பார்க்குறோம். என்னென்னா நாங்கள் இந்த வருஷம்
உங்களை தெரியாது, இவையே தெரியும்.
இல்லை
நாங்கள் அவ்வளவு சினேகா ஜோதிகார
அப்படியா?
2
நாங்கள்
இது
வருஷம் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். எங்களை காசு தந்திருக்கிறார், எங்களை கௌரவப்படுத்தி இருக்கிறார், கௌரவப்படுத்தி காசு தந்திருக்கிறார்.
ஆனால் ஒன்று எங்களுக்கு ஒன்றும் செய்யாமல் உங்களுக்கு உதவி செய்ய நான் உங்களை கூட
மேடையில ஏற்றி எங்களை கௌரவப்படுத்தி காசு தந்திருக்கிறார். இங்கேயும் எங்களுக்கு உதவி செய்தவர்.
இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து வடிவா சொல்லுங்க, அதை திருப்பி சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியாதுல்ல.
அதான் நீங்கள் இங்கே பார்த்து சொல்லுங்க, இங்கே பார்த்து சொல்லுங்க, வடிவா சொல்லுங்க, செய்த சொல்லுங்க.
உண்மையில நல்ல ஒரு மனுஷன் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. என்னண்டா நாங்கள் 2-3 வருஷம் 4 வருஷம் ஆகுது. ஆனால் 2 வருஷத்துக்குள்ளேயும் இவர் வந்து எங்களுக்கு எங்களோட தேவையிலையும் சந்திச்சிருக்கிறார். எங்களை மேடையில் ஏற்றி கௌரவப்படுத்தியிருக்கிறார். இந்த வேலையில் எங்களை யாருமே கௌரவப்படுத்தினது இல்லை. ஆனால் இவர் எங்களை மேடையில் கூப்பிட்டு எங்களை கௌரவப்படுத்தியிருக்கிறார். உண்மையில இந்த மனுஷனுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். சரியா? எல்லாரும் நன்றி சொல்லுங்க.
நான் thank you sir.
ஆனால் எங்களோட தேவையில சந்திக்கிற ஒரு நல்ல ஒரு நபர் எங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறேன்.
சரி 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 சரி. நானும் எல்லா புலமே இந்த மக்கள்கிட்டங்க எல்லாரும் தார பணத்தை வச்சு தான் நான் செய்கிறேன். உங்களோட கஷ்டத்தை அறிஞ்சு நீங்கள் தெரியும். இந்த வேலை கஷ்டமான வேலைங்க, சின்ன வேலை இல்லை, தெரியும் தானே. துப்புரவு பண்ணுறேன். நாங்களும் வெளிநாடு போயிங்க, நாங்களும் வந்து என்ன போனோன்னு ஆஃபீஸ் வேலை செய்யலை, துப்புரவு பணியை தான் துப்புரவு செய்து தான் நாங்களும் நல்ல முன்னுக்கு வந்தோம். நாங்கள் அதை நாங்கள் சொல்ல வேண்டிய கடமையாக இருக்குது. அதே போல் இந்த வேலையை என்ன ஒருவரும் கேவலமாக இருக்கலாம். அதான் இந்த கூடுதலாக என்ன இது கட்டாயம் வந்து சுவாத்தியத்துக்கு வந்து சுத்தமாக இருக்கணும். சுத்தம் இல்லாட்டி கட்டாயம் நீங்களும் மனுஷர் தானுங்க, எல்லாரும் முழு பேரும் மனுஷர் தானே.
ஆனால் எங்களை கௌரவப்படுத்தி இருக்கிறேன். அதுதான்
இல்லை, சில பேர் நாங்கள் இந்த வேலை செய்கிறோம்ன்ட்டு சில பேர் எவ்வளோ பேர் எங்களை
எங்களை அந்த செய்யறோம்.
அது இல்லை என்ன
கேவலமான முறையிலையும் கதைச்சு
ஆஹா, என்னை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் வேலை செய்து நான் 3 வருஷத்துக்குள்ளே எங்களை இந்த கிராமத்தை ஒரு மக்களால் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வந்ததில்லை. அது கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் ஒரு
எங்கட கிராம மக்களால் பிரச்சனை இல்லை தானுங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஆனால் நல்ல மனுஷர்கள்,
ஆ அதான்
எல்லாரும் எங்களை சவர மாதிரி
உண்மையா நல்ல மனுஷர்.
உண்மையா தண்ணி தரது.
தண்ணி தர.
எங்களுக்கு அந்த உதவி செய்யறது.
அதான் நல்லா கவனிப்பாங்க எங்களை.
நல்லா கவனிப்பாங்க.
கரெக்டாக என்ன சரி.
அதுக்காக தான் நாங்கள் இந்த 4 வருஷமா இந்த இடத்துல நாங்கள்
சரி சரி. இப்போ நான் ராவைக்கு கதைச்சி போட்டு நான் நீங்கள் எனக்கு இப்போ ஓகேன்னு சொன்னீங்கன்னா சில நாளைக்கு வேலை தொடங்க வைப்போம். சரியா? சரிதானே? நான் வண்டிலோட சேர்த்து நீங்கள் வேலை தொடங்குற டைமுக்கு வந்து ஒரு வீடியோ காணொலியும் எடுத்து போட்டு தொடங்குவேன். உங்களை வட்டாரத்தை பிரித்து தருவோம். செய்யுங்க. என்ன சொன்னீங்க?
வண்டியோட சேர்ந்தாங்களே தள்ளி கொண்டு வந்து.
நீங்கள் என்ன வேலைக்கு வர மாதிரி தெரியல. நீங்கள் என்ன கவனமாக இருந்து அழகாக நிப்பாட்டி வச்சிங்கன்னா நல்ல ஏன்னா வீடியோ எடுத்துக்கொண்டு
கொஞ்சம் பெண்களால்.
ஆ.
ஆனா ஓகே.
ஆ.
எனக்கு அடுத்தது இவாதான்.
அவைக்கு அடுத்த உங்களுக்கு அடுத்தா நீங்கள் இப்போ பொறுப்பாக இருக்கிறீங்க. சரி சரி, நல்ல விஷயமா பொறுப்பாக இருங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஓகே தானே? சரிதானே பிள்ளை?
ஆனா முக்கியமான மெயின் ஆள் இவாதான்.
அவ தான் அவைய அவ ஒன்றும் பறைய அவ இருக்கிறான். அவைய முந்தி வந்த இவைய தான் நம்பர் வந்த முதல் ஆரம்பத்தில். ஏன் அங்கால ஒதுங்கி நிற்கிறீங்க?
ஆரம்ப வேலை இவங்க தான்.
இப்போ நீங்கள் பொறுப்பாக வந்தோன்னா அவ சொன்ன இதாக போயிட்டா அவளை. ஆ
பொறுப்பு ஆரம்பத்தை கொடுத்தது அவங்க செய்வாங்க.
ஆ, நீங்கள் போன வருஷத்துக்கு அதுக்கு உங்களுக்கு தான் நீங்கள் பொறுப்பாக ரெண்டு காய்ச்ச நீங்கள் இந்த முறை ஒன்றும் கதைக்காம நிற்கிறீங்க. இவ பொறுப்பாள்.
ஆனா இப்ப எங்களுக்கு இப்பயும் மெயின் இவாதான்.
இப்பயுமே தான் நான் மெயின். சரி, நல்ல விஷயம். உங்களை சந்தித்தது நல்லம். நான் இன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு நல்ல முடிவு வரும். தொடர்ந்து செய்யலாம் வேலை. சரியா? ஓகேயா? ஓகே ஓகே, நன்றி நன்றியா. உங்களுக்கு நன்றியை சொல்லி விடுங்க எல்லாருக்கும், புலமைந்த மக்களுக்கு. Okay okay okay. நான் என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கு இந்த துப்புரவு பணியாளர் பெண்களோட நான் இன்றைக்கு கலந்துரையாடினான். வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறதுக்கு அப்போ கலந்துரையாடிக்கு நான் 6 பேர் என்று சொல்லி தான் எடுத்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் 4 வட்டாரமாக பிரிக்கிறபடியாக மேன்சீட் வட்டாரம் உண்டு, முன்னாம் வட்டாரம் உண்டு, ரெண்டாம் வட்டாரம், இஞ்சாலம் வட்டாரம், 4 வட்டாரமாக பிரிக்கிறதுக்காக 8 பெண்களை பணியாளர்களாக நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். முதல்ல 6 அந்த புள்ளாளர் கேட்டுனாங்க. அப்புறம் இங்கே வந்து யோசித்து பார்த்தோம். 6 3 வட்டாரம் தான் ஒரு வட்டாரம் விடுபட பண்ணுறதுக்காக 6 இப்போ 8 4 வட்டாரம் 8 பெண்களை பணியாளர்களாக ஆக்க போகிறோம். அந்த காணொலியில் இப்படி இதையும் சேர்த்து வரோம். நாங்கள் இது வந்து புறம்பா எடுக்கப்பட்ட காணொலி. நாங்கள் இதோட சேர்த்து விட்டு அந்த பொம்பளை பிள்ளைகளோட கதைச்சிடன் 8 பேரை வேலைக்கு பணியமர்த்த போகிறோம். பாருங்கள், அந்த பிள்ளைகள் சொல்கிற இதை கருத்துக்களையும் கேட்டுக்கணும். நன்றி நன்றி.